செப்டம்பர் 14. திரு அவை இன்று திருச்சிலுவை மகிமை விழாவை கொண்டாடுகின்றது. கிபி 312ஆம் ஆண்டு யார் ரோமையின் பேரரசராக வருவது என்ற போட்டியில் கான்ஸ்டன்டைன் மற்றும் மேக்சென்டியூஸ் இருவருக்கும் இடையே போர் மூண்டது. மறைமுகமாக கிறிஸ்தவர்களை ஆதரித்து வந்த கான்ஸ்டன்டைனின் தாய் ஹெலீனா இறைவனிடம் தன் மகனுடைய வெற்றிக்காக ஜெபித்தார். அப்போது அவர் ஒரு காட்சியை கண்டார். அதில் சிலுவை அடையாளத்தை கண்டார். தன் மகனிடம் சிலுவை கொடியை ஏந்தி போருக்கு செல்லும்படி கூறினார். அதன்படி 312ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மில்வியன் பாலத்தில் நடந்த போரில் சிலுவை அடையாளத்துடன் கான்ஸ்டைன் போருக்கு சென்றார். அந்த போரில் அவர் வெற்றியும் பெற்றார். இதைத் தொடர்ந்து 326ஆம் ஆண்டு கான்ஸ்டைன் மன்னனின் தாயார் புனித ஹெலினா எருசலேம் நகருக்கு புனித பயணம் மேற்கொண்டார். அவர் கல்வாரி மலைக்கு சென்று அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்டார். இயேசு அறையப்பட்ட சிலுவையை அவர் அங்கு கண்டடைந்தார். அதன் ஒரு பகுதியை ரோமைக்கு எடுத்து வந்தார். கல்வாரியில் 2 ஆலயங்களும் கட்டப்பட்டன. அதன் பிறகு 614ஆம் ஆண்டு பெர்சிய மன்னன் சொஸ்ரோஸ் இந்த சிலுவையை கவர்ந்து சென்றான். 628ஆம் ஆண்டு கான்ஸ்டாண்டினோபிள் பேரரசர் ஹெராக்ளியஸ் பெர்சியா மீது போர் தொடுத்து சிலுவையை மீட்டு கொண்டு வந்தார். அப்போது அவர் சாக்குடை உடுத்தி பக்தியோடு அதை எடுத்து வந்தார். இப்படியாக திருச்சிலுவைக்கு வணக்கம் செலுத்தும் பழக்கம் படிப்படியாக திருச்சபை தோன்றி திருவை முழுவதும் பரவியது. 1970ஆம் ஆண்டு முன்வரை திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட விழா என்று இந்த விழா கொண்டாடப்பட்டது. 1970ஆம் ஆண்டுக்கு பிறகு திருச்சிலுவை மகிமை விழாவாக இது கொண்டாடப்பட்டு வருகிறது.